ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் டைட்டில் வின்னர் உறுதி செய்யப்பட்டது. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, வெளிவந்த அதிர்ச்சி ஆதாரம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டபக்கு டப்பா அருண் பயங்கர ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை விஜய் சேதுபதி அவர்கள் எழுபதாவது நாள் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா எழுபது நாள் ஃபஸ்ட் சேவ் பண்ணவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் வின்னர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தோம். ஆரி அவர்கள், ராஜு அவர்கள், சரிங்களா, அது மட்டும் இல்லை ரித்விகா அவர்கள். ஸோ இந்த மாதிரி அந்த எழுபது நாள் அப்படிங்கிறது ஒரு கனெக்ஷன் ஸ்பெஷல், ஓகேங்களா. ஸோ அதில் ஃபஸ்ட்டு சேவ் அருணை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குது, பயங்கரமான ஒரு ஓட்ஸ் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ இல்லை எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், முத்துவுக்கும் கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு சேவ் ஆகிட்டானா, இப்போ எல்லாத்துலேயும் அவன் தான் ஃபஸ்ட்டு, அப்போ நான் வந்தால் கூட எதுன்னு பார்க்கணுமே, முத்து அருண் உள்ளே வரணுமே, யாருன்னு பார்க்கணுமே அப்படின்ற அந்த டைமென்ஷனும் இருக்குது. உண்மையிலேயே அது இருக்குமா இல்லை சும்மா சேவ் பண்ணுறாங்களா அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் அவங்க பார்ப்பாங்க கேமை. ஏன்னா முத்து வந்து அசீம் தான் நம்ம அருண்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு, வெளியே வந்து அவருடைய பேரை வந்து கெடுத்துக்க போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம். புரியுதா உங்களுக்கு? பிளாட்டை புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ல வர்றது உங்களுக்கு தெரியும். இப்போ அருணை சேவ் பண்ணுறாங்க. அருணுக்கு சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படமாக்கப்படுது, அருணை ரோஸ்ட் பண்ணப்படுது, அருணை வந்து அடிக்கிறாங்க போட்டு, வெளியே வந்து ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கதறாங்க, நிறைய பேர் நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க. சரியா? அசீமுக்கு அந்த நெகட்டிவிட்டி இருந்துச்சு மொதல். ஸோ இந்த மாதிரிலாம் ரிலேட் ஆகுதா? அடுத்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அருணுக்கு வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பிஆர் வச்சுட்டா ஜெயிக்கிற முடியாது, பட் கடைசி நேரத்தில் அதை ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். நடக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக இருந்த ஒரு அப்படியே ஹவுஸ்மேட்ஸ்லாம் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிட்டே முத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம், ஜாக்லின் ரொம்ப மோசம், இவங்க எல்லாருமே சேர்ந்து இவரை கலாய்க்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இந்த கேமை திருப்பி திருப்ப முடியாது திருப்ப முடியாது பட் திருப்பி இவனுக்கு ஏதோ பெரிய பவர் இருக்கிற மாதிரி டாப் ஃபைவ்க்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறது க்ளீனாக முடிஞ்சு போச்சு. அதாவது டைட்டில் வின்னருக்கு அருண் தான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உறுதியான தகவல் தான். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் பிரவீன் பென்னட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட க்ளோஸ். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் கேஸ்டிங் பண்ணுறது. இவங்க எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனா, அருண், இந்த பிக் பாஸ் ஷோவை கண்டஸ்டன்ஸ்லாம் எடுக்கிறாங்கல்ல, மெயின் அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சேர்ந்து யூஎஸ் பயணம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து போயிட்டு வந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அருண், அர்ச்சனா எல்லாருமே இருப்பாங்க. அதில் விஜய் டிவியோடைய பெரிய தலைகள் எல்லாமே இருக்கும். நான் அப்போ தான் யோசித்தேன், எதுக்குடா அருணுக்கு இவ்வளோ நெகட்டிவ் வந்தாலும் இவனை காட்டிக்கிட்டே இருக்கானுங்க, ப்ளஸ் இருந்தாலும் அவனுடைய நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஏதோ புலம்பிகிட்டு இருக்க மாதிரியும் இவன் வந்து நல்லவன் மாதிரியும் ஒரு ப்ரொமோ கட்டில் போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஜாக்லினும் முத்துவும் பேசிகிட்டு இருப்பாங்க, பின்னாடி வந்து அருண் வந்து அப்படியே காட்டுவானுங்க. அப்போ ஒன் ஹவர் ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைவ் பார்க்காத ஆடியன்ஸுக்கு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். லைவ் பார்க்குறவங்களுக்கு அருண் கேடு கட்டவன் அப்படின்ற மாதிரி தெரியும், டப்பா நிறையா டப்பு டப்பா பண்ணுறான்ட்டு. ஆனால் லைவ் பார்க்காத ஆடியன்ஸுக்கு straight to the point Deepak வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தை விட்டவனே தான் இவன் கோவப்படுறான், நியாயத்துக்கு தான் கோவப்படுறான் அப்படின்ற மாதிரி தான் போகும். அதே மாதிரி முத்து இப்படி ஏன் புலம்புறான், இவன் என்ன தப்பு பண்ணான், இவன் வந்து அவன் ஒய்ஃபை பற்றி பேசினான், ஃபியூச்சர் ஒய்ஃப், அதனால தான் பா பா பான்னான்னு சொல்லி ஒன் ஹவர் ஆடியன்ஸுடைய பெர்ஸ்பெக்டிவாக மாறும். Twenty four bar seven audience வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பண்ணுறாங்க. பட் டிவி ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா அருணுக்கு ஓட்ஸ் வந்து இருக்குது, இல்லை மூணாவது இடத்துல இருக்காப்புல இப்போ, சரிங்களா? பார்க்குறீங்க இப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே விறுவிறுன்னு அவருக்கு வந்து ஏறிட்டு தான் இருக்குது. அவர் இறங்கும் போதுலேயே போகிற ஏறும்போது தான் போயிட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஜய் டிவி என்ன பிளான் பண்ணுது அப்படின்னா, வழக்கம் போல் ஒன்று முடிவு பண்ணி பண்ணுவாங்க இல்லை டைட்டில் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி பிளான் வந்து அருணுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கிளியராக அஜெண்டா மாதிரி தெரியுது. அட்லீஸ்ட் டைட்டில் கிடைக்கலனாலும் டாப் ஃபைவ்க்குள்ளே உள்ள புஷ் பண்ணுறேன். அருணுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறானுங்க. அதனால தான் இன்றைக்கி first saved, Pavithra second saved, Soundarya third saved, ஜாக்லின்லாம் கடைசி வரைக்கும் வச்சு சேவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஹாட் சீட்டில் விஷாலின் தர்சிகா காதல் பறவைகள் ரெண்டாக உட்கார வச்சுட்டு அந்த ஒரு பறவையை பறந்துருச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீட்டில் நடந்த விஷயம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் இன்னும் வரல, என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம நைட்டு அடுத்து ஒரு ஆறு ஏழு மணிக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன் நான். பட் இதுதான். ஸோ அருண் நிஜமாவே சேனலுடைய பயங்கரமான ஒரு சொம்பாகத்தான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்களே உள்ள பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, போய் நாலு வார்த்தை பேசுங்கன்னு சொல்லிட்டு மேக்கர்ஸ்லாம் பிளான் பண்ணி உள்ளே அனுப்பிவிட்ட மாதிரி இருந்துச்சு. தப்பாக இருக்குடா டேய் இதெல்லாம். ஆ அதுக்காக இப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுடா. ஒருத்தனுக்கு இப்படிலாம் நீங்கள் வந்து அடித்து தான் ப்ரூவ் பண்ணணும், ஒருத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நிஜமாவே தவறான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.